நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால வேதனை, சிட்னியில் வரலாற்றை திருத்தி எழுதப்போகும் பும்ரா. இந்தியா australia அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரின் கடைசி ஆட்டம் இன்று சிட்னி மைதானத்தில் தொடங்கியுள்ளது. இந்த ஆட்டத்தை வென்றால் தொடர் சமன் செய்து பார்டர் கவாஸ்கர் கோப்பையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மேலும் ஆஸ்திரேலிய வீரர்கள் மட்டுமல்ல, ரசிகர்களின் விமர்சனங்களில் இருந்தும் தப்பி பிழைக்கலாம். ஏற்கனவே அனைவரும் எதிர்பார்த்தது போல ரோஹித் சர்மா ஐந்தாவது டெஸ்ட் ஆட்டத்தில் இடம்பெறவில்லை. பும்ரா தலைமையில் களம் இறங்கிய இந்திய அணி கடந்த டெஸ்ட் ஆட்டங்களைப் போலவே சுமாரான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு மனதளவில் இந்திய வீரர்கள் சோர்வடைந்தது காரணம் என்று சொல்லப்பட்டாலும் சிட்னி மைதானத்தில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்திய அணி வெற்றி பெறவில்லை என்பது வரலாறும் ஒரு காரணமாக அமைந்துள்ளது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த ஆட்டத்தில் இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் இரண்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செய்தது. குறிப்பாக இந்திய வீரர் எடப்பள்ளி பிரசன்னா எட்டு விக்கெட்டுகள் வீழ்த்தி அணியின் வெற்றிக்கு வித்திட்டார். சுழல் பந்து வீழ்ச்சிக்கும் வேகப்பந்து வீழ்ச்சிக்கும் ஏற்ற மைதானமாக கருதப்படும் இந்த சிட்னி மைதானத்தில் இந்திய அணி வீரர்களில் சச்சின் டெண்டுல்கர் அதிகபட்சமாக எழுநூத்தி எண்பத்தி ஐந்து ரன்கள் விளாசியுள்ளார். பந்து வீச்சில் அனில் கும்ப்ளே இருபது விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். இந்திய அணியின் வெற்றிக்கு சாதகம் இல்லாத இந்த சிட்னி மைதானத்தில்தான் சச்சின் டெண்டுல்கர் இருநூற்று நாற்பத்தி ஓரு ரன்களும், புஜாரா நூற்று தொண்ணூத்தி மூன்று ரன்களும், வி வி எஸ் லக்ஷ்மணன் நூற்று எழுபத்தி எட்டு ரன்களும் குவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக சிட்னி மைதானத்தில் இந்திய அணி ஆடிய பதிமூன்று டெஸ்ட் ஆட்டங்களில் ஒரு வெற்றி, ஐந்து தோல்வி, ஏழு ஆட்டங்கள் சமனில் முடிந்துள்ளது. இந்திய அணிக்கு பல மறக்க முடியாத தருணங்களை இந்த மைதானம் கொடுத்துள்ளதாலும் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரு வெற்றியை கூட பதிவு செய்ய முடியவில்லை என்பதும் ஒரு வேதனைதான். தற்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த ஐந்தாவது ஆட்டத்தின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி நூற்று எண்பத்தி ஐந்து ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துள்ளது. இருப்பினும் இந்திய அணி வீரர்கள் நம்பிக்கை கொடுக்கும் வகையில் ஆடியுள்ளனர். குறிப்பாக விராட் கோலி குறிப்பிட்ட பந்துகளை எதிர்கொண்டு களத்தில் நீடித்திருப்பதும், ரிஷப் பாண்ட் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஆடாமல் கொஞ்சம் நிதானம் காட்டி ஆடியுள்ளார். அதே சமயம் ஜெஸ்வால், கே எஸ் ராகுல், நிதிஷ்குமார் ரெட்டி, கில் உள்ளிட்டவர்கள் ஏமாற்றம் அளித்துள்ளனர். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் இவர்கள் நிச்சயமாக அணியின் வெற்றிக்கு வழிவகுக்கும் வகையில் விளையாடுவார்கள் என்று ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். கடைசியில் களமிறங்கிய கேப்டன் பும்ரா அடித்தால் போர், எடுத்தால் சிக்சர் என்ற பாணியில் அதிரடி காட்டி பதினேழு பந்துகளில் மூன்று பவுண்டரி, ஒரு சிக்சர் உட்பட இருபத்தி இரண்டு ரன்களை குவித்துள்ளார். மேலும் முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு விக்கெட்டையும் ஆக்ரோஷமாக கைப்பற்றிய பும்ரா அசத்தி இருப்பதால் நிச்சயமாக இந்த ஐந்தாவது ஆட்டம் இந்திய அணிக்கு வெற்றி ஆட்டமாக அமைவதுடன் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சிட்னி மைதானத்தில் இந்தியா வெற்றி பெற்றது என்ற வரலாறை புதுப்பித்து எழுதப்படும் என்பதில் சந்தேகமில்லை என்கிறார்கள் கிரிக்கெட் ரசிகர்கள்.